உங்கள் வீட்டில் நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கர்ப்பிணி பெண் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த கர்ப்பிணி பெண் எங்கேயோ வெளில போகிறாங்க அப்படின்னா அந்த பொண்ணுடைய தலையில் ஒரு வேப்பிலையோ இல்லை அந்த பொண்ணுக்கு அந்த முந்தானையில் ஒரு இரும்போ கட்டி அனுப்புவாங்க. அதே மாதிரி இந்த அசைவம்லாம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க, ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னும் போது அந்த அசைவம் எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு அந்த கூடையில் ஒரு இரும்பு கம்பி போடுறதோ இல்லை ஒரு கறித்துண்டு போடுறது இல்லை ஒரு ஆணி போடுறது இதெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து தேவையில்லாத சில அதிர்வலைகளை நம்மோட வர செய்யாது அப்படின்றது. இதுக்கெல்லாம் தேவையில்லாத அதிர்வலைகளை தடுக்கக்கூடிய ஆற்றல் அதிகம் அப்படின்றதுனால இந்த இரும்பு, கறித்துண்டு, வேப்பிலை இதெல்லாம் வந்து நமக்கு பெரியவங்க நம்ம கூடவே வச்சு வைக்கிற மாதிரி செஞ்சுருப்பாங்க. இந்த வயசுக்கு அந்த பொண்ணுங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி தனியாக படுக்க வைக்கிறாங்க இல்லையா, தனியாக உட்கார வைக்கிறாங்க இல்லையா ஓலை கட்டி, அப்போது இந்த இரும்பு உலக்க போட்டு வைப்பாங்க. அந்த உலக்கையில் கூட முழுசாக மரமாக இருக்கும், அந்த முன்னாடி கொஞ்சோண்டு இரும்பு இருக்கும், அது பெரிய இரும்பு கணக்கிலே வந்துடும். அந்த இரும்பு உலக்க போட்டு வைப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா இந்த இரும்பை கடந்து எந்த ஒரு துர்சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ளே வராது அப்படின்றது. அந்த இரும்பு கூட நம்ம வீட்டு வாசலில் தான் இருக்கணும். அதுவும் மெயின் பார்த்துக்கோங்க. அந்த இரும்புக்கு கூட ஒரு அளவோட தான் ஒரு அதுக்கும் ஒரு எல்லை வச்சுருந்தாங்க நம்ம பெரியவங்க. வாசலோட போயிட்டு வாசலோட நிறுத்திப்பாங்க. இப்படி இந்த குதிரை லாடத்துக்கு அவ்வளவு அதீதமான சக்திகள் இருக்குது அப்படின்றது எவ்வளவு சூக்ஷமமாக நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க இல்லையா.